தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு எந்த மாநிலத்து பெண்களை அதிகமாக பிடிக்கும் என்று கேட்டால் பலரும் சொல்லக்கூடிய ஒரு பதில், எங்களுக்கு கேரளத்து பெண்களை அதிகம் பிடிக்கும் என்று சொல்லுவாங்க. அதற்கேற்றது போலவே கேரளத்து பெண்களும் மிகவும் அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த அழகுக்கு பின்பு ஒரு சோகமான வரலாறும் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் kerala முழுவதும் மலையாள மொழி பேசி வந்தாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு kerala முழுவதும் செந்தமிழ் விளையாடி கொண்டிருந்தது. kerala என்பது அன்றைய காலகட்டத்தில் சேர நாடாக இருந்தது. சேர நாட்டினை சேர மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. இப்படி kerala முழுவதும் தமிழ் பேசி தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்து தமிழ் மண்ணாக இருந்த கேரளாவில் நம்பூதிரி பிராமணர்கள் சில சூழ்ச்சிகள் பண்ணாங்க. இதன் விளைவாக கேரளாவில் தமிழ் மொழி அழிந்து மலையாளம் எனப்படும் ஒரு மொழி உருவானது. இது மட்டுமில்லாமல் கேரளாவில் மிக பெரும் அளவிற்கு கலாச்சார மாற்றங்கள் ஏற்பட்டன. கேரளாவில் திருமண முறை என்பது ஒட்டுமொத்தமாக மாறிப்போனது. அப்படி அன்றைய காலகட்டத்தில் இருந்த திருமண முறை என்ன, அந்த திருமண முறையில் இருந்த கொடுமைகள் என்ன என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அன்றைய காலகட்டத்தில் கேரளாவில் நான்கு வகையான திருமண முறைகள் இருந்தது. அதில் முதலாவது முறை என்பது சம்பந்த முறை. இந்த சம்பந்த முறை என்பது ஒரு முறையற்ற திருமண முறை. நாயர் மற்றும் அம்பலவாசி சமூகத்தை சேர்ந்த பெண்கள் நம்பூதிரி ஆண்களுடன் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உறவு முறையை தான் சம்பந்த முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முறையற்ற திருமண முறையும் கூட. இந்த சம்பந்த முறை அப்படின்னு என்னன்னா, பொதுவாக நம்பூதிரி பிராமணர்கள் திருமணத்துல ஒரு முறையை கடைபிடிப்பாங்க. அது என்ன அப்படின்னா, நம்பூதிரி குடும்பத்தில் யார் மூத்த மகனாக இருக்கிறார்களோ அவர் மட்டும்தான் ஒரு நம்பூதிரி பார்ப்பன பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய யாருமே நம்பூதிரி பார்ப்பன பெண்ணை திருமணம் பண்ண மாட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சொத்துக்கள் வெளியே போயிடக்கூடாது என்பதற்காகவே இந்த மாதிரியான ஒரு முறையை நம்பூதிரி பிராமணர்கள் பின்பற்றி வந்தாங்க. நம்பூதிரி குடும்பத்தில் பிறந்த ஒரு மூத்த ஆண் மட்டும்தான் ஒரு நம்பூதிரி பெண்ணை திருமணம் செய்து கொள்வாரு. அவருக்கு பிறகு பிறந்த அனைவருமே மற்ற சாதிகளான நாயர் மற்றும் அம்பலவாசி பெண்களுடன் உறவு வச்சுக் கொள்வாங்க. அந்த உறவு என்பது இரவு மட்டுமே தான் இருக்கும். பகல்ல வந்து அந்த பெண்களை தீண்ட மாட்டாங்க. அதை மீறியும் அவங்கள தொட்டா அதை தீட்டு என்று சொல்லுவாங்க. இரவில் அந்த பெண்களின் வீட்டிற்கு சென்று விட்டு இரவு முழுவதும் இருந்து விட்டு அதிகாலையில கிளம்பிடுவாங்க, பகல்ல இருக்க மாட்டாங்க. இந்த முறையை தான் சம்பந்த முறை என்று சொல்லுவாங்க. இந்த முறை தற்பொழுது கேரளாவில் பின்பற்றப்படவில்லை. அடுத்ததாக கேரளாவில் இருந்த ஒரு திருமண முறைதான் marumakkal thaya murai. இந்த marumakkal thaya முறையை கேரளாவில் இருந்த நாயர் மற்றும் அம்பலவாசி சமூகத்தினர் பின்பற்றி வந்தாங்க. நாயர் மற்றும் அம்பலவாசி சமூகத்தினர் பெண்வழி சொந்தங்களுக்கு மட்டும்தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த முறையை பொறுத்தவரை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஆண் தான் அந்த குடும்பத்தின் தலைவராக இருப்பாரு. இது மட்டுமல்லாம அனைத்து சொத்துகளும் அனைத்து பொறுப்புகளுமே அவரிடத்தில் தான் இருக்கும். இவருக்கு பிறகு அந்த சொத்துக்களும் அவருடைய உரிமைகளும் யாருக்கு போகும் அப்படின்னா, அந்த ஆணினுடைய மூத்த சகோதரியின் மூத்த மகனுக்கு தான் அனைத்து சொத்துக்களுமே போகும். இந்த மாதிரியான ஒரு முறையை இவங்க பின்பற்றி வந்தாங்க. இந்த சம்பந்த முறையில நாயர் சமூகத்து பெண்கள் பத்துக்கும் மேற்பட்ட கணவர்களை திருமணம் செய்து கொள்வாங்க. அதில் நான்கிலிருந்து ஐந்து கணவர்கள் அந்த பெண்ணுடன் நெருங்கிய தொடர்புலையுமே இருப்பாங்க.
இது மட்டும் இல்லாம நாயர் சமூகத்து ஆண்களும் பல பெண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வழக்கமும் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இரவு நேரங்களில் அந்த நாயர் பெண்களுடன் அவர்களுடைய கணவர் இருக்கும் பொழுது அந்த கணவர் அந்த வீட்டிற்கு முன்பு அருவாள் ஒன்றை வைத்து விடுவாரு. அதை பார்த்துவிட்டு மற்ற கணவர்கள் யாருமே அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க. இது போல ஒரு ஒரு கணவரும் தினம் தினம் அந்த பெண்ணுடன் இருந்து கொள்வாங்க. இந்த சமயத்துல அந்த பெண்ணிற்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதற்கு இந்த பத்து கணவர்களில் யாராவது ஒருவர் அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்படி யாருமே அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளல அப்படின்னா அந்த பெண் ஒரு தாழ்ந்த சாதி ஆணிடம் உறவு வைத்துக் கொண்டார் என கூறி அந்த பெண்ணை தாழ்ந்த சாதியில சேர்த்து ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த முறைக்கு பெயர் தான் marumakkal thaya murai. இந்த முறையும் இன்றைய காலகட்டத்தில் கேரளாவில் பின்பற்றப்படுவதில்லை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த முறை மிகவும் பிரபலமாக இருந்தது. அடுத்ததாக கேரளாவில் இருந்த மற்றுமொரு திருமண முறைதான் கேட்டு கல்யாணம். இந்த கேட்டு கல்யாணம் என்பது ஒரு வகையான போலி திருமணமும் கூட. இந்த திருமண முறையை யார் யாரெல்லாம் பின்பற்றி வந்தாங்கன்னா கேரளாவில் இருந்த நாயர், மாறர், அம்பலவாசி ஆகிய சமூகத்தினர் இந்த மாதிரியான ஒரு முறையை பின்பற்றி வந்தாங்க. இந்த முறையில திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு இளம் வயது நாயர் பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் தரவாடு வீட்டில மிகவும் பிரம்மாண்டமாக திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பின்பு அந்த பெண்ணினுடைய கணவர் அந்த பெண்ணுடன் மூன்று நாட்கள் மட்டுமே இருந்துவிட்டு அதன் பிறகு அவர் அந்த வீட்டை விட்டு சென்று விடுவார். அதன் பிறகு அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. இதன் பிறகு அந்த பெண்ணிற்கு சரியான வயது வந்ததுக்கு பிறகு அந்த பெண் அவருக்கு பிடித்த ஒரு நம்பூதிரி ஆணையோ அல்லது நாயர் சமூகத்தில் உள்ள பிற ஆணையோ அவங்க திருமணம் பண்ணி கொள்ளுவாங்க. இந்த முறைக்கு பெயர் தான் கேட்டு கல்யாண முறை. இது ஒரு போலி திருமண முறையும் கூட. இந்த மாதிரியான ஒரு போலி திருமண முறையை எதற்காக அவங்க பின்பற்றி வந்தாங்கன்னா, அந்த பெண் ஒரு நம்பூதிரி ஆண் அல்லது ஒரு நாயர் ஆணுடன் திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த திருமணத்தை அவங்க பார்த்து வந்தாங்க. இதற்காகத்தான் பெண்கள் இளம் வயதில் இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு போலி திருமணத்தையும் பண்ணாங்க. அடுத்ததாக கேரளாவில் இருந்த மற்றும் ஒரு திருமண முறைதான் தரவாடு திருமண முறை. இந்த தரவாடு திருமண முறை அப்படின்னா என்னன்னா, கேரளாவில் இருந்த நாயர் சமூகத்து பெண்கள் இந்த தரவாடு திருமண முறை என்பதை பின்பற்றி வந்தாங்க. இதன்படி ஒரு குடும்பத்தில் பெண் வழியில் பிறந்த சகோதர சகோதரிகள் அனைவருமே ஒரே வீட்டில் ஒன்றாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது என்றால் அந்த பெண்ணினுடைய கணவர் அந்த பெண்ணுடன் இல்லாமல் அந்த கணவர் அவருடைய வீட்டில தான் இருப்பாரு. அந்த கணவருக்கென்று அவருடைய தாயார் மற்றும் அவருடைய சகோதரிகள் இருப்பாங்க. திருமணம் ஆன பிறகு அந்த கணவர் அவங்க கூட தான் இருப்பாங்க. இந்த குடும்பத்தினுடைய தலைவரா யார் இருப்பாங்கன்னா, அந்த குடும்பத்தில் யார் மூத்த மகனோ அவர் தான் குடும்பத்தின் தலைவராகவும் அவருக்கு தான் அனைத்து சொத்துக்களும் கொடுக்கப்படும். இதைத்தான் தரவாடு முறை என்று சொல்லுவாங்க. இந்த முறையும் தற்பொழுது கேரளாவில் இல்லை. இந்த நான்கு திருமண முறையை தான் கேரளாவில் காலங்காலமாக பின்பற்றி வந்தாங்க. அதாவது கேரளாவில் தமிழர்கள் ஆட்சி வீழ்ந்த பிறகு நம்பூதிரிகள் கையில் அதிகாரம் கிடைத்த பிறகு இந்த மாதிரியான ஒரு திருமண முறை தான் கேரளாவில் இருந்தது. இந்த திருமண முறையின் மூலமாக ஏராளமான பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. திருமணம் என்கின்ற பெயரில் பெண்கள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க.
இந்த மாதிரியான ஒரு மோசமான திருமண முறைக்கு அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னா, நம்பூதிரி பிராமணர் குடும்பத்தில் பிறந்த ஆண்கள் அனைவரும் தூய்மையானவர்கள் என்பதால் அவர்கள் பகல் நேரத்தில் பிற சமூகத்து பெண்களை தீண்ட மாட்டார்கள். இரவு நேரத்தில் மட்டும்தான் அவர்கள் அவருடன் இருப்பார்கள். இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டங்கள்ல நம்பூதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரே ஒரு கணவர் மட்டும்தான் இருப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் கற்புக்கரசியாகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த நம்பூதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மற்ற சாதிகளான நாயர், அம்பலவாசி, மாறர் போன்ற பல சாதி பெண்களுடன் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் விருப்பம் போல வாழ்வாங்க. கற்பு என்பது அன்றைய காலகட்டத்தில் நம்பூதிரி பிராமண பெண்களுக்கு மட்டும்தான் இருந்தது. மற்ற பெண்களை அவங்க விளையாட்டுத்தனமா தான் பார்த்து வந்தாங்க. கேரளாவில் இருந்த இந்த நான்கு திருமண முறையுமே ஒரு மோசமான திருமண முறை. இந்த திருமண முறையினால ஏராளமான பேர் பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாயர் சமூகத்து பெண்களும் அம்பலவாசி சமூகத்து பெண்களும் இதுல அதிகமா பாதிக்கப்பட்டாங்க. இந்த திருமண முறைகள் எதுவுமே தற்பொழுது நடைமுறையில் இல்லை என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இந்த நம்பூதிரி பிராமணர்கள் எப்படி கேரளாவிற்கு வந்தாங்க, கேரளாவில் ஆட்சி செய்து கொண்டிருந்த சேர மன்னர்களை வீழ்த்திவிட்டு இவர்கள் எப்படி ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்றினார்கள், இவர்கள் எப்படி தமிழ் மொழியை அழித்தார்கள் என்பதையெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.